ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் previous year questions Tamil twenty பார்க்க போகிறோம். ஃபஸ்ட் கொஷின் பார்த்தீங்கன்னா, சுதந்திர தாகம் என்னும் புதினத்திற்கு ரெண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு சாகித்ய அகாடமி விருது பெற்றவர் யார்? சுதந்திர தாகம் யார் எழுதுனதுன்னு பார்த்தீங்கன்னா சி சு செல்லப்பா. ரெண்டாயிரத்தி ஒன்றில் அவர் சாகித்ய அகாடமி விருது வாங்கியிருக்காரு. அடுத்த கேள்வி, உலகத்தமிழ் பண்பாட்டு இயக்கம் தோன்ற காரணமாக இருந்தவர் யார்? ஆன்சர் பார்த்தீங்கன்னா சாலை இளந்திரையன். அடுத்த கேள்வி, தொண்டு செய்வாய் தமிழுக்கு துறைதோறும் துறைதோறும் துடித்தெழுந்தே என்று தமிழர்களை தட்டி எழுப்பியவர் யார்? பாரதியார், திருவிக, கவிமணி, பாரதிதாசன். ஆன்சர் பார்த்தீங்கன்னா பாரதிதாசன். அடுத்த கேள்வி, தாயுமானவர் பிறந்த ஊர்? திருச்சிராப்பள்ளி, திருச்செந்தூர், திருமறைக்காடு, திருத்தணி. அவர் பிறந்த ஊர் பார்த்தீங்கன்னா திருமறைக்காடு. அடுத்த கேள்வி, மனுமுறை கண்ட வாசகம் என்ற நூலை எழுதியவர் யார் பார்த்தீங்கன்னா ராமலிங்க அடிகளார். அடுத்த கேள்வி, பொறுத்துக. சரதம், சரதம்னா வாய்மை, பவித்ரம்னா தூய்மை, பெருமாள் அரசன், மகோததினா கடல். கரெக்டாக பொருந்திருக்கிறது ஆப்ஷன் ஏ. அடுத்த கேள்வி, ஆண்பால் பிள்ளை தமிழுக்கும் பெண்பால் பிள்ளை தமிழுக்கும் பொதுவான பருவங்கள். ரெண்டு பிள்ளை தமிழுக்கும் பொதுவாக உள்ள பருவங்கள் பார்த்திங்கன்னா ஏழு. அடுத்த கேள்வி, தொடர் வகை அறிந்து சரியான விடையை தேர்க. நேற்று நம் ஊரில் மழை பெய்ததா? கேள்விக்குறியோடு முடிச்சிருக்காங்க. அதை வச்சே ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். அது ஒரு வினா தொடர். அடுத்த கேள்வி, விடைக்கேற்ற வினாவை தேர்க. எல்லா உயிர்கள் மீதும் இரக்கம் கொள்பவரே நேர்மையான வாழ்வு வாழ்பவர் ஆவார். விடையை கொடுத்துட்டாங்க. இதுக்கான வினா எதுன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான வினா பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி, நேர்மையான வாழ்வு வாழ்பவர் யார்? அடுத்த கேள்வி, பொருத்தமான பொருளை தேர்ந்தெடு. மலைபடுகடாம் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? மலைபடுகடாம் பார்த்தீங்கன்னா அதுக்கு இன்னொரு பேர் கூத்தராற்றுப்படை. கேள்வி, நான்கறிவு உயிரினம். கீழே கொடுத்துருக்க ஆப்ஷனில் எது நான்கறிவு உயிரினம் கேட்டிருக்காங்க. ஆன்சர் பார்த்தீங்கன்னா நண்டு, தும்பி. அடுத்த கேள்வி, சரியான இணையை தேர்ந்தெடு. வல்லொற்று இரட்டித்த பிறவினை வாக்கியத்தை தேர்ந்தெடு. கொடுத்துருக்க ஆப்ஷனில் எது வல்லொற்று இரட்டித்திருக்கு அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் ஏ ஆடினான், அதுக்கு ஆட்டினான் கொடுத்துருக்காங்க. அதுதான் வந்து வல்லொற்று இரட்டித்திருக்கு. இதில் ஆட்டினான்றது இட்டு கொடுத்துருக்காங்க. அடுத்தது டீயும் பார்த்தீங்கன்னா எப்படி பிரியும்னா இட்டு கூட்டல் ஈன் பிரியும். அப்போ ரெண்டு இட்டு வந்து தொடர்ச்சியாக வர்றதுனால அதுதான் வந்து வல்லொற்று இரட்டித்த பிறவினை வாக்கியம். அதுதான் சரியான இணை.
அடுத்த கேள்வி, சக்தி கவிதை இயற்றினாள், இது எவ்வகை வாக்கியம்? பார்த்தோன்னே கண்டுபிடிச்சிடலாம், இது செய்வினை வாக்கியம். அடுத்த கேள்வி, அலுவல் சார்ந்த கலை சொற்களுக்கு தமிழாக்கம் அறிக. புரோட்டோகால், புரோட்டோகாலுடைய தமிழ்ச்சொல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மரபு தகவு. அடுத்த கேள்வி, தமிழ் பேரவை செம்மல் என்னும் பட்டம் சி வேங்கடசாமி நாட்டாருக்கு வழங்கிய பல்கலைக்கழகம் எது? எந்த பல்கலைக்கழகம் அவருக்கு தமிழ் பேரவை செம்மல்னு கொடுத்ததுன்னா மதுரை பல்கலைக்கழகம். அடுத்த கேள்வி, எது தவறானது? கொடுத்துருக்கிறதுல எது தவறானதுன்னு கேட்டிருக்காங்க. தமிழ் நாகரிகமும் பண்பாடும் எழுதியது பார்த்தீங்கன்னா அ தட்சிணாமூர்த்தி. தமிழர் சால்பு க வித்யானந்தன். தொல்லியல் நோக்கில் சங்ககாலம் க ராஜன். தமிழக வரலாறும் தமிழர் பண்பாடும் க ரத்னம். இதில் எது தவறானதுன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி தமிழக வரலாறும் தமிழர் பண்பாடும் க ரத்னம் எழுதலது. அடுத்த கேள்வி, ஓவியக்கலை எந்த நூற்றாண்டில் தோன்றியது? இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஏறக்குறைய கிபி ஏழாம் நூற்றாண்டு. அடுத்த கேள்வி, சலாம் சபாஷ் என்பன எம்மொழி சொற்கள் என கண்டறிக. சலாம் சபாஷ்லாம் உருது சொற்கள். அடுத்த கேள்வி, சிறை தண்டனைக்காக நீ வருந்துகிறாயா என வள்ளியம்மையிடம் கேட்டவர் யார்? தில்லையாடி வள்ளியம்மை கிட்ட சிறை தண்டனைக்கு நீ வருந்துகிறாயான்னு கேட்டவர் யார்னா காந்தியடிகள். அடுத்த கேள்வி, வரதநஞ்சை பிள்ளை தான் இயற்றிய தமிழரசி குறவஞ்சி என்ற நூலை எங்கு அரங்கேற்றினார்? எங்கே அரங்கேற்றினார்னு பார்த்தீங்கன்னா கரந்தை தமிழ்ச்சங்கம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான டுவெண்ட்டி தமிழ் கொஷின்ஸ். நெக்ஸ்ட்டு வீடியோவில் பார்க்கலாம். Thank you.